ஹலோ,
என்ன சத்தம்?
வீட்டுல பூனை தொல்லை ரொம்ப ஜாஸ்தி.
இவ்வளவு சத்தமா?
ஒரு பூனை இருந்தா பரவாயில்ல சார், வீட்டுக்குள்ள பூனை பண்ணையே இருக்கு.
அதுக்குன்னு இப்படியா? வெங்கல கடையில யானை பூந்த மாதிரி.
ஆமா, நீங்க அப்படியே பேசிட்டே இருங்க. அவர் இங்கே இருந்து சந்திரனை பார்த்துட்டு பேசிட்டு தான் போவாராம். நான் வெளியே போயிட்டு வரேன். நான் வரேன் மிஸ்டர் ஸ்ரீராம்.
ராத்திரி வேளையில எங்கப்பா?
Cinema, Kalyanaraman, Kamal Haasan, double role. வரேன்.
சீக்கிரமா வந்து சேரப்பா, ரொம்ப நேரமா காத்துக்கிட்டு இருக்கீங்க போல இருக்கு. பாவம். என்ன இந்த வேளையில வந்தீங்க?
ஒரு பார்ட்டிக்கு போயிருந்தேன், வர்ற வழியில உங்களை பார்க்கணும்னு தோணுச்சு, அதான் வந்தேன்.
பார்ட்டி கீர்த்தி எல்லாம் எனக்கு பழக்கம் இல்ல.
அவங்களுக்கு பழக்கம் உண்டோ?
யாருக்கு? ஓஹோ, பார்ட்டியில என் தங்கச்சிய பாத்துட்டீங்களா?
மீனாட்சி துரைசாமி.
அவ ரொம்ப சோசியல், எங்க பார்ட்டின்னு அலைவா. சௌக்கியமா இருக்காளா? நானே பார்த்து ரொம்ப நாளாச்சு.
உங்களுக்கு நேர் எதிர் கான்ட்ராஸ்ட் அவங்க. நீங்க வெளுப்புன்னா அவங்க மாநரம். உங்களை விட கொஞ்சம் உயரம், பருமன். கரெக்டா?
என்னமா நோட் பண்ணி வச்சிருக்கீங்க சார், நீங்க ரொம்ப புத்திசாலி.
அப்படி இல்லைன்னா உலகத்துல நம்மளை ஏமாத்திருவாங்கம்மா.
வணக்கம் சார்.
பாப்பா பாத்தீங்களா அவனுக்கு இவனுக்கு என்ன கான்ட்ராஸ்ட்னு? சின்மயானந்தா என்னப்பா சொன்னார்?
உடல் அழுக்கா இருந்தாலும் பரவாயில்ல, உள்ளம் அழுக்கா இருக்கக்கூடாதுங்கிற சப்ஜெக்ட்.
ஓஹோ,
அவர் சொன்னார் சார், உலகத்துல ஏமாத்துறவனுக்கு கொடுக்கிற தண்டனையை விட ஏமாறானே அவனுக்கு தான் அதிக தண்டனை கொடுக்கணும்னு சொன்னார்.
என்ன தத்துவம் பாத்தியா? அவர் சொன்னது நூத்துக்கு நூறு உண்மை. அயோக்கியனை கூட விட்டுடலாம், முட்டாள நிக்க வச்சு சுடணும். You can be a cheat but not a fool. Muruga, இந்த நாட்டுல இருக்கிற முட்டாளுகள் எல்லாம் நீதான்ப்பா காப்பாத்தணும். நான் வந்து ரொம்ப நேரமாச்சோ, நீங்க உட்காருங்கம்மா. ராஜா, நான் வரேன்.
அப்பா போயாச்சு. நான் எதிர்பார்க்கவே இல்லை நீங்க வருவீங்க என்ன.
சந்திரன்,
சார்
ஒண்ணு இல்ல, எனக்கு ஒரு சின்ன ஆசை, நீ நிறைவேற்றி வைப்பேன்னு நினைக்கிறேன்.
என்ன சார்?
அடுத்த வாரம் எங்க வீட்டுல உங்க அம்மாவுக்கும் உங்க சின்னம்மா மீனாட்சி துரசாமிக்கும் சேர்ந்தா போல பெரிய விருந்து.
சார்
மறுக்க கூடாது, கண்டிப்பா வரணும்.
ஐயோ அண்ணா இங்க வாங்க. ஐயோ மைக்கு போட்டு விழுந்துட்டார் போல இருக்கு.
என்னாச்சு என்னாச்சு?
அம்மா கொஞ்சம் டாக்டர் போன் பண்ணேன்.
போயிட்டாரா?
அம்மா எங்களை கொஞ்சம் பாருங்க.
ஐயோ என்ன பண்ணுவேன் இப்போ?
அம்மா கொஞ்சம் போன் பண்ண போய் நீ.
ஏய் கிளம்பா கிளம்பா, கொன்னுட்டியாடா கொன்னுட்டியாடா.
ஐயோ அம்மா.
செக் புக்ல சைன் பண்ணுங்க சார். செக் புக்ல சைன் பண்ணணும்.
என்னப்பா
செக் புக்ல சைன் பண்ணுங்க. உடம்பு சரியில்லையா சார்?
இந்த வயசு பொண்ணுங்களை வீட்டுல வச்சுக்கிறது நல்ல பாம்ப கழுத்துல போட்டுக்கிறதுக்கு சமம். நீ என்ன சொல்ற?
வீட்டில் ஏதாவது ப்ராப்ளமா சார்?
என் பொண்ணு இப்பெல்லாம் முன்ன மாதிரி இல்லப்பா. சரியா படிக்கிறது இல்ல, நேரத்துக்கு சாப்பிடுறது இல்ல, வேளா வேலைக்கு தூங்குறது இல்ல.
டெலிவரி டைமா சார்?
அவளுக்கு இன்னும் கல்யாணமே ஆகலப்பா.
சார் அதானே.
கண்ட கண்ட சினிமாவை பார்த்துட்டு காதல் கிதல்னு சிக்கி இருப்பாளோன்னு நான் பயப்படுறேன்.
ஐயோ
இவ்வளவு வயசாச்சு, அதுவும் ஆம்பளை, நீயே காதல்னா இப்படி பயப்படுற? அது எப்படிப்பா இந்த பொண்ணுங்க மனசு மட்டும் தாவணி கட்டின உடனே துணையை தேடி ஓடுது?
சாரி சார், அந்த சப்ஜெக்ட்ல நான் ரொம்ப வீக் சார்.
இப்ப அந்த சப்ஜெக்ட்ல தான் அவ ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாளுங்கிற பயம் எனக்கு வந்திருக்கு.
சார் நான் வேணும்னா தினம் அவங்களுக்கு தெரியாம அவங்கள காலேஜ் வரைக்கும் ஃபாலோ பண்ணி போய் அவங்க யாரையாவது லவ் பண்றாங்களான்னு கண்டுபிடிச்சி உங்ககிட்ட சொல்லட்டா சார்?
இந்த சின்னத்தனமான வேலையெல்லாம் நீ செய்யக்கூடாது. என் மகளை இனிமே கண்டிப்பா வளர்க்க போறேன். பாட்டு கூத்துன்னு இனிமே அவ சுத்தக்கூடாது. மியூசிக் கிளாஸ கூட நிறுத்த போறேன். உன் தம்பிய நல்ல இடமா பார்த்து வேலையில சேர சொல்லு.
சார் திடுதிப்புன்னு தம்பியை வேலை விட்டு நிறுத்திட்டீங்கன்னா குடும்ப செலவுக்கு ரொம்ப கஷ்டப்படும் சார்.
பாட்டு டியூஷனை நிறுத்துறேன், பாடத்துக்கு டியூஷன் வைக்கிறேன். ஏன்னா இனிமே அவளுக்கு பாடத்து மேலதான் கவனம் இருக்கணும். நீ என்ன பண்ற, டெய்லி நீ என் வீட்டுக்கு வந்து அவளுக்கு பாடம் கத்து கொடுக்குற.
பொண்ணுங்களோட தனியா விடாதீங்க சார், ரொம்ப பயமா இருக்கு.
நீ ஏன்பா பயப்படுற? நான் இல்ல, இன்னைக்கு சாயந்தரம் நீ வர்ற.
நோ நோ, இது அராஜகம். என்னோட பாட்டு கிளாஸ் நிறுத்த அப்பாவுக்கு என்ன உரிமை இருக்கு? இந்தியா ஜனநாயக நாடு. ஜனநாயக சோசியலிசம் வெறும் பேச்சுல மட்டும் இருந்தா போதாது.
ராஜா, இந்தியா ஒரு ஜனநாயக நாடுதான். தேவைப்பட்டா எமர்ஜென்சியை கொண்டு வர அதிகாரம் உண்டு. என் பொண்ணு சாதாரண சரோஜினியா இருந்தா போதும். பாட்டை கத்துக்கிட்டு பெரிய பத்மா சுப்பிரமணியமாக வேண்டாம்.
ஐயோ, பத்மா சுப்பிரமணியம் டான்சர், பாடகி இல்ல.
இதெல்லாம் எதுக்கு? இதுதான் என் முடிவு. இதுக்கு நீ கட்டுப்பட்டா நான் இங்க இருக்கேன், இல்ல குற்றாலம் போறேன் எல்லாரையும் தலைமுழுகிறதுக்கு.
வணக்கம் சார்.
வாப்பா, இவர்தான் மாஸ்டர். இனிமே உனக்கு இவர்தான் பாடம் சொல்லி கொடுக்க போறார்.
வணக்கம்மா.
இந்திரன் மாதிரி இருக்கீங்களே, நீங்க இந்திரனோட அண்ணனா?
இல்ல, இந்திரன் என்னுடைய தம்பி.
நான் சொன்னதுக்கும் நீங்க சொன்னதுக்கும் என்ன பெரிய வித்தியாசம்?
வித்தியாசம் இருக்கு. காந்தியை கொன்னது கோட்சேன்னு சொல்லணும், கோட்சே கொன்னது காந்தியன்னு சொல்லக்கூடாது. I am right sir?
புல்லரிக்க வைக்கிறியப்பா.
என் தம்பி விட்டுட்டு போன பணியை நான் ஆரம்பிக்கிட்டா?
டியூஷனா? இன்னைக்கு நாள் நல்லா இல்ல, நாளையில இருந்து ஆரம்பிச்சுக்கலாம். மிஸ்டர்
ஐயம்பேட்டை அறுவடை நம்பி கலிய பெருமாள் சந்திரன்.
இவ்வளவுதான் பேரா இல்ல இன்னும் பாக்கி இருக்கா?
அவ்வளவுதான்.
கர்மம்.
Take it easy.
ஹலோ,
இந்திரன் இருக்காரா?
உள்ள வாங்க மிஸ் சரோஜினி.
என் பேர் எப்படி கண்டுபிடிச்சீங்க?
இந்திரன் தேடி வந்திருக்கீங்க. முகத்துல வேற அசிரி வழியுது. அண்ணன் வேற தூக்கத்துல உங்களை பத்தி பேசுவாரு.
என்ன பெத்துவாரு?
சரோ பைத்தியம், என்ன நம்பி ஏமாந்து போறியா அப்படிம்பார். வாங்க மிஸ் சரோஜினி.
உங்களை சந்திச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆ, ஏன் சும்மா ரீல் விடுறீங்க? அண்ணன் பாடம் சொல்லிக் கொடுக்க வரக்கூடாதுன்னு உங்க அப்பாவோட ஆர்டர். அவரை பார்க்காம கண்ணு பூத்து போச்சு. அதான் வீட்டுக்கு வந்து தரிசனம் கொடுத்து தரிசனம் வாங்கிட்டு போலான்னு வந்திருக்கீங்க. கரெக்டா?
Hundred percent correct. அவருக்கு ஒரு லெட்டர் எழுதி உங்ககிட்ட கொடுக்கலாமா?
With pleasure. வாங்க, இருங்க காஃபி கொண்டு வரேன்.
சரோஜினி இங்க எதுக்கு வந்தா?
லவ் லெட்டர் கொடுக்க.
குடு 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 சும்மா குடுடா.
அது உனக்கு இல்ல, இந்திரனுக்கு. நான் ப்ராமிஸ் பண்ணிருக்கேன், இந்திரனுக்கு தான் கொடுப்பேன்.
இந்தா இந்திரன் வந்தாச்சு.
லவ் லெட்டர் கொடுத்தாச்சு.
சத்த சத்த
என்ன?
அவ ஃப்ரெண்ட் வீட்டு அட்ரஸ் கொடுத்து நான் சாயந்தரம் மீட் பண்ண சொல்லிருக்கான். ஆறு மணில இருந்து ஏழு மணி வரைக்கும் அவ வீட்டுல அவளுக்கே சின்னதா இருந்து பாடம் சொல்லி கொடுக்கணும். ஏழு மணிக்கு மேல அவ ஃப்ரெண்ட் வீட்டுல அவளையே இந்த மாதிரி லவ் பண்ணணும். அதொரு மூலை ஏறும் போல அவளுக்கு என்ன காரியத்தை போறோம் போயிடுவா. நான் சந்தி சந்தி உணவும் முச்சந்தில சந்தை இந்த மாறணும்.
ஐயோ பாவம், எப்படின்னு சமாளிக்க போற?
ஒரு கையில கோந்து பாட்டில், ஒரு கையில மீச, ஒரு கையில சந்திரன் ட்ரெஸ், ஒரு கையில இந்த ட்ரெஸ். பைத்தியம் புடிச்சு நடு ரோட்ல.
Very good. Chandran means punctuality.
தம்பி தம்பி, என்ன அதுக்குள்ள கிளம்பிட்டீங்க? இந்தாங்க, ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியே உங்களை ஸ்பெஷலா கவனிக்க சொன்னாரு.
ஐயோ எதுக்குங்க இதெல்லாம்?
ஆறு அமர உட்கார்ந்து சாப்பிடுங்க.
இப்போ நேரம் இல்லைங்க.
ஏன் அப்படி?
ஐயோ ஏன் அவசரம் உங்களுக்கு என்ன தெரியும்? சரி இதை மட்டும் எடுத்துக்கிறேன்.
எங்க மிஸ் இவ்வளவு அவசரமா போற? சிங்கிள் டீ குடிக்கிற பத்து ரூபா கூட.
டீ குடிக்கிறதுக்கு பத்து ரூபாய் வேணுமா உனக்கு?
ஸ்பெஷல் மசாலா மச்சான்.
எனக்கு இப்படி ஒரு எம்என் நம்பியாரு.
சேட்டை டாய்லெட் போய் சிகரெட் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு வாடா.
சரி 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 சரி, என் பைக்கு ஆஃப் பண்ணி தொலைக்காத, நான் இப்பவே வந்துடுறேன்.
ம் ம்
I am sorry sir.
Cigarette இருக்கா?
பழக்கம் இல்லை.
குடிக்கிறது இல்லையா? சரி போயா.
வாங்க மிஸ்டர் இந்திரன், நான் தான் புஷ்பா. இது எங்க வீடுதான். சரு மாடியில இருக்கா. சரு எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொல்லிட்டா. மாடி பக்கம் யாருமே வரமாட்டோம்.
Thank you thank you. உங்க மாதிரி சிநேகிதங்க இருந்தாலே உலகத்துல காதலர்களுக்கு எந்த விதமான தொந்தரவும் இருக்காது.
எங்க அப்பா ஒரு காலத்துல காதலிக்க இடம் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டவர் தான். அதான் எங்களால முடிஞ்ச சோசியல் சர்வீஸ் இடம் கொடுக்குறோம் அப்படின்னு வச்சுங்களேன்.
வா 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 வா, என்ன பரந்த மனப்பான்மை. குட். பை பை. உங்க அப்பா எங்க வேலை பார்க்கறாரு?
Assistant commissioner,
assistant கமிஷனரா?
இன்கம் டேக்ஸ் ஆபீஸ்ல.
இன்கம் டாக்ஸ்லயா? நான் போலீஸ் கமிஷனர் நினைச்சேன்.
போலீஸ்னா அவ்வளவு பயமா?
சீ சீ சீ, பையா இல்ல, மரியாதை மரியாதை.
ஓ
இப்ப கொஞ்ச நாளாவே எனக்கு போலீஸ்னா கொஞ்சம் மரியாதை ஜாஸ்தி ஆயிட்டு இருக்கு. தப்பு இல்லையே? நம்ம அடி போலாமா?
ஓ S.
Thank you.
இத பாருங்க, நான் சொல்றேன், இதே நேரத்துல இதே இடத்துல நாளையில இருந்து நாம தினமும் சந்திக்கிறோம். இல்லைன்னா நான் தற்கொலை பண்ணிக்குவேன்.
திரும்ப தற்கொலை பண்ணிப்ப?
தினமும் சந்திக்கிறோம்.
நான் தினம் சாகுறோம்.
அத பத்தி எனக்கு கவலை இல்ல. சரின்னு சொல்லுங்க, சரின்னு சொல்லுங்க.
சரி, கூப்பிட்டீங்களா sir?
Close the door. Come here.
என்ன சார்
Scoundrel சொன்ன வருத்தப்பட மாட்டியே. Your brother is a bloody scoundrel.
என்ன சார் ஆச்சு
அனாவசியமா உன்னுடைய மனசை புண்படுத்த எனக்கு இஷ்டம் இல்ல.
சார்? அவன் இப்போதான் உங்க வீட்டுக்கே போறது இல்லையா சார்?
ஆனா என் வாழ்க்கையில குறுக்க வரானே, அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும். இன்னைக்கு சாயந்தரம் நீ நானும் உன்னுடைய வீட்டுக்கு போறோம். உங்க அம்மாவை சந்திச்சு சில விஷயங்கள் பேசுறோம்.
மறுபடியும் அம்மாவா?
ஆமா,
அப்ப நான் இப்போ போய் தயார் பண்ணணும் சார். அம்மா வீட்டுல இருக்கணும்னு சொன்னோம். நாம வீட்டுக்கு போகும்போது அம்மா ஏதாவது கோயிலுக்கு போயிடக்கூடாது இல்லையா?
இருக்கட்டும், வெயிட் பண்ணி பேசுவோம்.
உங்ககிட்ட சொல்றதுக்கு என்ன சார், இப்ப எல்லாம் அம்மா கோயிலுக்கு போயிட்டாங்கன்னா அந்த ஆண்டவன் இருக்கிற பக்தியில அப்படியே லயிச்சு போய் விடிய விடிய கோயிலே இருந்துவாங்க சார்.
அது பக்தி இல்ல, இந்திரனை போல ஒரு பொறுக்கி பயிரை பெற்று எடுத்துட்டோமே என்ற அங்கலாய்ப்பு. கோயிலே சத்தியாகிரகம்.
நாம வீட்டுக்கு போகும்போது அம்மா வீட்டுல இல்லைன்னா அது உங்களுக்கு தான் சார் சிரமம்.
எந்த கோயிலுக்கு போயிருக்காங்கன்னு கேட்போம், அங்க போய் பார்ப்போம்.
அது இல்லாம நான் இப்போ போய் சில அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாம் பண்ணணும் சார்.
என்ன அட்ஜஸ்ட்மெண்ட்?
அது
எனக்கு தெரியாதா? நான் வீட்டுக்கு வர்றதுனால டிஃபன் காஃபி எல்லாம் அரேஞ்ச் பண்ணணும். எனக்கு தேவையில்லை. நீ அம்மா மேல வச்சிருக்கிற பக்தியை பத்தி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். உனக்கு நான் பர்மிஷன் கொடுக்குறேன், நீயே போய் அம்மாவை வீட்டுல இருக்க சொல்லு.
என்ன விஷயமா பேச வர்றாங்கன்னு அம்மா கேட்டாங்கன்னா என்ன சார் சொல்றது?
நல்ல விஷயமா தான்.
என்னங்க இதெல்லாம்?
இது என்னம்மா, இன்னும் எவ்வளவோ மனசுல இருக்கு. நான் ஒண்ணு சொன்னா நீங்க தப்பா நினைக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். உங்க பையனை நான் இங்கிருந்து போற வரைக்கும் நீ பேசப்படா.
சார்
உங்க பையன் சந்திரங்கிட்ட இருக்கிற லட்சியத்துக்கும் பொறுமைக்கும் கண்ணியத்துக்கும் ஆயிரம் பொண்ணுங்க கியூல நிப்பாங்க. ஆனா என் மகன் சரோஜினிக்கு இப்படிப்பட்ட மாப்பிள்ளை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
சார்
நீ பேசப்படாது. உங்க பையன் இந்த யுகத்துல பிறந்தது கலியுகம் செஞ்ச புண்ணியம். இப்படிப்பட்ட மாப்பிள்ளைய நான் அடையிறது நான் செஞ்ச புண்ணியம்.
சார்,
நீ பேசப்படாதுப்பா.
உங்க பொண்ணோட சம்மதத்தை கேட்டீங்களா?
என் வார்த்தைக்கு எதிர்வார்த்தை பேசினா அவளை சுட்டு பொசுக்கிடுவேன்.
அது இல்ல சார், இந்த காலத்து பொண்ணு காதல் கீதல்னு ஏதாவது.
அவ யாரையாவது காதலிக்கிறதா சொன்னா அவனையும் சுட்டு பொசுக்கிடுவேன்.
இல்ல, எதுக்கும் பையனோட ஒரு தடவை கலந்து பேசி.
பத்து மாசம் சுமந்து பெத்தது நீங்க தானே? உட்காருங்க. நீங்க சரின்னா அவன் மறுத்து பேச போறானா? தங்க கம்பி, நீ உட்காரு. வரமா, நீ பேசப்படாதப்பா.
அப்பா சந்திரனை காதலிக்கிறாரு, மக இன்னொரு காதலிக்கிறா, நான் செத்த.
இத பாரு, உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன். நான் எவ்வளவோ வேஷம் போட்டிருக்கேன். இந்த நடிப்பு ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்னால முடியலப்பா. என்ன கொஞ்சம் கழட்டி விட்டுட.
ஐயோ ஐயோ, நீங்க இப்படி சொன்னா எப்படிங்க? அப்புறம் எனக்கு வேலை போயிடுமே.
உனக்கு வேலை போயிடுங்கிற, எனக்கு உயிரே போயிடாதா? நான் டாக்டர் கிட்ட போய் பிரஷர் செக் பண்ணிட்டு வீட்டுக்கு போறேன். நீ கொன்னுட்ட, நீ கொன்னுட்ட என்ன?
இப்ப அந்த பொண்ணு சரோஜினி கிட்ட எப்படி நான் சமாளிக்க போறேன்?
எப்படி எப்படி? ஒரு ஐடியா. இந்திரா எழுதுற மாதிரி சரோஜனிக்கு ஒரு லெட்டர். சரு, நீ என்ன மறந்துடு, நீ அண்ணன் சந்திரனை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சமாளிக்க போறேன்.
அதுக்கு அவ சம்மதிக்கணுமே.
சம்மதிக்கலன்னா தூக்க மாட்டிக்கிட்டோம்.
ஐயோ.